உயர்நீதிமன்றம் மதுரை கிளை அளித்த தீர்ப்பினை ஏற்று பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள திமுக கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்று திமுகவினுடைய பொதுச் செயலாளர் durai murugan அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். மேலும் அந்த அறிக்கையில் தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை மற்றும் உள்ளாட்சித்துறைக்கு சொந்தமான இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள அனைத்து அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், சாதி மத நிறுவன அனைத்து கொடிக்கம்பங்களும் பன்னிரண்டு வாரங்குள் அகற்ற வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பின் அடிப்படையில் இதற்கு எதிராக மேல்முறையீடு செய்யப்பட்டு இரண்டு நீதிபதி கொண்ட அமர்வில் இந்த தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, போரூர் மற்றும் வார்டு உள்ளிட்ட இடங்களில் திமுக நிர்வாகிகள் தங்கள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாநில நெடுஞ்சாலை மற்றும் உள்ளாட்சித்துறைக்கு சொந்தமான இடங்களில் பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள திமுக கொடிக்கம்பங்களை உடனடியாக அகற்றிட வேண்டும் என்றும் தற்போது அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் திமுக